பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி துணைப்பாட பகுதி இயல் ஒன்பது துணைப்பாடம் ஒருவன் இருக்கின்றான் என்ற துணைப்பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் பகுதிகள். இதுலேயும் உங்களுக்கு இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். முதல் வினா, சமூக தொண்டு செய்து உயர்ந்த விருதுகளை பெற்ற ஆளுமைகளை பட்டியலிட்டு அவர்கள் செய்த சகு சமூக பணி குறித்து கலந்துரையாடுக. கலந்துரையாடல் என்பது மாணவர் ஒருவருக்கொருவர் கலந்து பேசிக்கொள்கின்றது. முதல்ல சின்ன பிள்ளை என்பவர் பெண் ஆற்றல் விருது பெற்றவர். களஞ்சியம் என்ற பெயரில் குழு அமைத்து பெண்கள், முதியோர், ஊனமுற்றோர் என அனைவருக்கும் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து இன்று பல மாநிலங்களில் பல லட்சம் மக்களை கொண்டு வேலை செய்கின்றார். ரெண்டு, கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி. தாமரை திரு விருது, கலைமாமணி விருது. கூத்துப்பட்டறை என்னும் அமைப்பை ஏற்படுத்தி சமூக அரசியல் மாற்றங்களை பேசும் நாடகங்களை உருவாக்கி மக்கள் மனதில் இடம் பெற்றவர். உலகில் பல்வேறு நகரங்களிலும் இவரது நாடகங்கள் நடத்தப்பட்டுள்ளன. மூணு, கர்ம வீரர் காமராசர் பாரத ரத்னா விருது. காமராசர் முதலமைச்சராக பொறுப்பேற்று இலவச கட்டாய கல்வி, மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம், பள்ளி சீரமைப்பு மாநாடுகள், கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் என கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது அன்னை தெரசா நோபல் பரிசு. யாரும் தொடாத தொழு நோயாளிகளை கண்டு அவர்கள் துன்பத்திற்கு மருந்தாக தன் அன்பையும் அக்கறையும் கொடுத்து தமது இறுதி காலம் வரை அவர்களுக்கு அவர்கள்.